ஏதோ ஒரு விஷயத்துக்கு பயனா இருக்குமே அப்படி என்று நம்ம வீட்டில் இருக்கும் விஷயத்திலிருந்து நிறைய விஷயங்களை நம்மிடம் வைத்துக் கொண்டே இருக்கின்றோம். எது உங்களுடைய பலம், எது உங்களுடைய பலவீனம், எதில் உங்களுடைய கவனத்தை நீங்கள் செலுத்த தயாராக இருக்கின்றீர்கள். திறமையை வளர்த்து கொள்ளும் விதம் வந்து வேறு விதமாக இருக்கும். ஸ்கூலுக்கு போய் படிக்கிறாங்க, ஒரு சில அனுபவங்களும் படிக்கிறாங்க. ஸோ அவர்களுடைய அந்த திறமையை வைத்து கொண்டு பார்க்க நாம் பழகி கொண்டோம் என்றால், ஸோ ரீடர் எப்படி உருவாகிறாங்கன்னா, இது எல்லாவற்றையும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய வாழ்க்கையில் நாம் கொண்டு வரும் பொழுது வாழ்க்கையில் வெற்றி என்பது. அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். How to let things go. நாம் விட வேண்டிய விஷயங்கள் நிறைய நிறைய நம்மிடம் வைத்துக் கொண்டே இருக்கிறோம். எதையும் நம்மால் விரைவில் தூக்கி எறிய முடியாது. ஏதோ ஒரு விஷயத்துக்கு பயனா இருக்குமே அப்படி என்று நம்ம வீட்டில் இருக்கும் விஷயத்திலிருந்து நிறைய விஷயங்களை நம்மிடம் வைத்துக் கொண்டே இருக்கின்றோம். தேவையில்லாத விஷயங்களை விட்டு விடுவது என்பது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு செயல். அந்த மனக்கவலைகளை நம்முடன் சேர்த்து வைத்துக் கொண்டிருக்கின்றோம். எப்படி அதை விடுவது? முதல் விஷயம், ஒரு சின்ன மாற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில கொண்டு வாருங்கள். இது வந்து சின்ன ட்ரிக் மாதிரி தான். இந்த சின்ன விஷயத்த நம்மளுடைய வாழ்க்கையில கொண்டு வந்துட்டோமே என்றப்போ நம்ம வந்து எப்ப பார்த்தாலும் காலையில எழும்பிலிருந்து நைட்டு வரைக்கும் அதே வேலைதான்ப்பா, போர் அடிக்குது என்கின்ற அந்த ஒரு விஷயத்திலிருந்து நமக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும். ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். ஒரு நாளைக்கு நான் வந்து சமையல் வேலையா இருந்தா கூட நம்ம டெய்லி அதே சமையல் செய்யறதில்ல, கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமாக. அந்த பருப்பு என்றாலும் கூட அந்த பருப்பில் கூட 2-3 வகைகள். ஸோ எல்லாவற்றிலும் மாற்றம் என்றது நிகழ்ந்து கொண்டேதான் இருக்கு. அதனால அந்த சலிப்பு என்கின்ற ஒரு விஷயம் நமக்கு வருவது என்று இருந்தால், அப்போ நீங்க வந்து காலையில 8:30க்கு கிளம்புறீங்கன்னா, சரி ஒரு 5 நிமிஷம் முன்னாடி. அந்த 5 நிமிஷம் முன்னாடி கிளம்பும் போது உங்களுக்கு சில விஷயங்கள் வேறு விதமாக நடப்பதற்கான வாய்ப்பு. உங்க குழந்தை கூட உட்கார்ந்து ஹோம்ஒர்க் பண்றதுல உங்களுக்கு தினமும் பிரச்சனை வருதுன்னா அப்போ நீங்க பண்ணலாம். ஓகே, நம்ம வந்து டெய்லி ஒரு விளையாட்டு விளையாடலாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த விளையாட்டுடன் சேர்ந்து நீங்க வந்து அந்த குழந்தை கூட படிக்கிற மாதிரி உட்கார்ந்தீங்கன்னா அப்பொழுது அது ஒரு மாற்றம். ஸோ அந்த சின்ன சின்ன மாற்றங்கள் நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வரும்போது போரிங்கா இருக்கு அப்படின்ற சொல்லக்கூடிய தருணம் என்பதே உங்களுக்கு கிடைக்காது. அடுத்தது, எந்த ஒரு செயலையாக செய்வதாக இருந்தாலும் சரி, அந்த கணத்தில் இருந்து இருக்கிற என்றால் அதில் ஒரு முழுமையான அந்த புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இந்த கணத்திலிருந்து நீங்க வந்து உண்மை தன்மையுடன் இருக்க ஆரம்பித்து விட்டோம் என்றால் அப்பொழுது நாம வந்து வாழ்க்கையை முழுமையாக வாழ நம்மால் முடியும். வாழ்க்கையின் சின்ன உண்மையான ரகசியம் இதுதான். அடுத்து, வாழ்க்கையில் மாற்றங்கள் என்பது நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. நம்ம வாழ்க்கையில நடந்த ஒரு பெரிய ஒரு மகத்தான வெற்றியாக இருந்தாலும் சரி, இல்ல நம்ம படு தோல்வி அடைந்திருந்தாலும் சரி, இந்த கணத்தில் முழுமையாக வாழ்வது என்பதுதான். அதாவது சின்ன வயசுன்னு வச்சுக்கலாமே, பயங்கரமா படிச்சு பயங்கரமா எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி அப்படி ஒரு சூப்பரா மார்க் வாங்கி நல்லா காலேஜ் போய் எல்லாம் படிச்சு நல்லா பண்ணிருப்போம். ஆனா இப்போ உங்களால முடியல, நான் வந்து அப்படி இருந்தேன் ஆனா இப்ப முடியலையே அப்படிங்கிற அந்த மன வருத்தத்துல இருந்தீங்கன்னா அப்போ வந்து நம்ம வந்து கஷ்டப்படுவோம். சோ அப்ப நான் வந்து படிக்கும் விதத்தை மாற்றத்தை அரவணைத்துக் கொள்ளுங்கள். அடுத்து, எதுவுமே நிலையாக ஒரே மாதிரி இருக்க போவதே கிடையாது. ஒரே மாதிரி இருக்கணும்னா கண்டிப்பா எல்லாருக்கும் போர் அடிச்சிடும். ஏன்னா மாறதுக்கு ரெடியா இல்லைல்ல, அப்ப எனக்கு பிரச்சனைகள் தான் நிறைய வரும். அடுத்து, நாளை நமக்கு என்ன நடக்கும் என்பது நமக்கே தெரியாது. அதனால இன்னைக்கு செய்ய வேண்டிய விஷயத்தை இன்றைக்கே செய்யுங்கள். நாளைக்கு நாளைக்கு என்று அந்த தள்ளி போடும் அந்த பழக்கத்தை வந்து விட்டு விடுங்கள். அடுத்து, நம்முடைய பலம் பலவீனம் இதை பொறுத்தது. சொல்ற, உங்களுடைய பலம் என்னவோ அதே போல உங்கள் பலவீனத்தையும் தெரிந்து கொள்ளுங்கள். இந்த பலவீனம் என்கின்ற ஒரு விஷயத்தை வந்து நம்ம வந்து பலப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக சில நேரம் முயற்சி செய்வோம், போராடவும் செய்வோம். ஒருவேளை பலவீனம் என்கின்ற ஒரு விஷயத்தில் ஒரு 80% தான் என்னால் அடைய முடியும் என்றிருந்தால் அப்ப நான் வந்து அதுக்காக வருத்தப்படுவேனா? இல்ல. அந்த விஷயத்தை, அதாவது பலவீனமாக நான் எனக்கு நினைத்த ஒரு விஷயம் வேறு ஒருவருக்கு பலமாக இருக்கக்கூடும். சப்போஸ் இப்போ என்னுடைய கம்யூனிட்டிலேயே ஏதாவது ப்ரோக்ராம் நடக்குதுன்னா, நான் வந்து எனக்கு ஒரு வேலை வச்சிருக்கேன், அவங்களுக்கு ஒரு வேலை கொடுத்துருக்கேன், இன்னொரு 10 பேர் சேர்ந்து இருக்கும் பொழுது அந்த இடத்தில் ஒவ்வொருத்தருடைய பலத்தையும் நாம் அறிந்து கொண்டு அதை நாம் குழுவாக செய்தோம் என்றால் கண்டிப்பாக அந்த இடத்தில் வெற்றி தான் நிச்சயம். உங்களால கண்டிப்பாக முடியல, ஓகே, அதுக்காக வருத்தப்படாதீர்கள் என்று சொல்கின்றார். எது உங்களுடைய பலம், எது உங்களுடைய பலவீனம், எதில் உங்களுடைய கவனத்தை நீங்கள் செலுத்த தயாராக இருக்கின்றீர்கள், எந்த அளவுக்கு நீங்கள் செலுத்த வேண்டும் என்பதெல்லாம் நாம கொஞ்சம் லைஃப்ல பிளான் பண்ணிக்கிட்டோம்னா எல்லாமே ஈஸியா இருக்கும். அடுத்து, ஒரு குழுவாக வேலை செய்யும் பொழுது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்தில் அந்த பணியை முடிப்பதற்காக அவரவர் முடிந்த விஷயத்தை செய்கிறார்கள். குழுவாக சேர்ந்து இணைந்து செய்யும் பொழுதுதான் அந்த ப்ராடக்டை வந்து நம்மால் கொடுக்க முடியும். நாம் அதற்குள்ள நம்மளுடைய திறனை தீட்டிக் கொண்டிருந்தோம் என்றால் நமக்கு வெற்றி. அடுத்து, யாராக இருந்தாலும் சரி அவர்களை ஒரு மனிதராக பார்க்க கற்றுக்கொள்ளுங்கள். பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, யோசிக்கும் திறனாக இருந்தாலும் சரி, ஒவ்வொருத்தருக்கும் பேசும் திறமையாக இருந்தாலும் சரி, எல்லோருக்குமே வித்தியாசங்கள் மாற்றங்கள் என்று இருக்கத்தான் செய்கிறது. அடுத்து, ஒரு சிலர் வந்து படிச்சு முன்னேறாங்க. ஆனா அதே சமயத்துல ஒரு சிலர் படிக்காமலே கூட நிறைய விஷயங்களை சாதித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த படிப்பிற்கும் அவர்களுக்கு இருக்கும் அந்த திறமைக்கும் என்பது சம்பந்தம் என்று இருப்பதே கிடையாது. அதனால யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் அவர்களுடைய அந்த திறமையை வளர்த்து கொள்ளும் விதம் வந்து வேறு விதமாக இருக்கும். ஸ்கூலுக்கு போய் படிக்கிறாங்க, ஒரு சில அனுபவங்களும் படிக்கிறாங்க. ஸோ அவர்களுடைய அந்த திறமையை வைத்து கொண்டு பார்க்க நாம் பழகி கொண்டோம் என்றால் பிரச்சனைகள் என்று நிறையவே வராது. Avoid making decisions at night. பொதுவாக வாழ்க்கையில் முக்கியமான விஷயங்களை இரவு நேரத்தில் எடுக்க வேண்டாம். எப்போ நீங்க ஃப்ரெஷ்ஷா இருக்கீங்களோ, அடுத்த நாள் காலையில தூங்கி எழும்பி அடுத்த நாள் காலையில ஃப்ரெஷ்ஷா என்ன தோணுதோ அதை செய்யுங்க. உங்களுக்கு நீங்களே ஒரு அடையாளம், லேபிளிங் சொல்லுவோம் இல்லையா, இது என்னால முடியாது. இது வந்து என்னன்னா வித்தியாசமா அந்த கலர் போட்டு கண்ணாடி பார்ப்பது இல்லையா, எல்லாமே ஏன் மஞ்சள் கலரா தெரியுது? ஏன்னா நீங்க வந்து மஞ்சள் கலர் எல்லாமே எப்படி என்னால செய்ய முடியாது, ஏன்னா நீங்க வந்து முடியாது முடியாது அப்படிங்கிற கண்ணாடியை போட்டு பாக்குறீங்க. எதுவாக இருந்தாலும் சரி, உங்களை பற்றிய விஷயமாக இருந்தாலும் சரி, மற்றவங்களை பற்றிய விஷயமாக இருந்தாலும் சரி, அவர்கள் அப்படித்தான் என்ற அந்த நோக்கோடு யாரையும் பார்க்காதீர்கள். இது உங்களுக்கும் பொருந்தும், மற்றவர்களுக்கும் பொருந்தும். அடுத்து வாழ்க்கையில பிரச்சனைகள் என்று நிறைய நேரம் வந்து கொண்டே தான் இருக்கும். நம்ம வந்து சமுதாயத்துல வச்சிருக்கோம் இல்லையா, சில விஷயங்கள் நல்லது, சில விஷயங்கள் நல்லது இல்லை அப்படின்ட்டு. பொய் பேசுவதோ இல்ல வேற புறம் பேசுவதோ, நல்ல விஷயம் போல இருந்தாலும் கடைசியில நமக்கே தேவையில்லாத ஒரு பிரச்சனையை தான் கொண்டு வரும். சோ உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். வேலை பார்க்கும் இடத்தில் உங்களுடைய வேலையை பார்த்துட்டு அமைதியாக இருந்தீங்கன்னா பெட்டர். அடுத்து நாம வந்து நிறைய நேரம் ஏதாவது காரியமாக வேண்டும் என்றால் சில விஷயங்களை செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த செய்ய வேண்டிய விஷயங்களை செய்துட்டு செய்ய வேண்டாம் என்பதை தவிர்ப்பது என்பது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அடுத்து அறிவுரை கூறுவதற்கு நம்மை சுற்றி நிறைய பேர் வருவார்கள். ஏனென்றால் ஒவ்வொருத்தருடைய அனுபவமும் வேறு விதமாக இருக்கும். எல்லாருடைய ஒப்பீனியன் கேட்கும்போது கிளியரா இருப்போம்னு நினைப்போம். ஆனா ஓ இதுவா அதுவா மனக்குழப்பம் நமக்கு வருகிறது. அந்த கடைசியில் நீங்கள் எடுக்கும் முடிவை வந்து நம்முடைய அந்த தெளிந்த மனதுடன் எடுக்க பழகி கொண்டோமே என்றால் கண்டிப்பாக சந்தோஷம் நிச்சயம்தான். அடுத்து நம்ம வாழ்க்கையில எதுக்கு ஓடிட்டு இருக்கோம்னே தெரியாது. வாழ்க்கை எப்படி அழகானதாக இருக்கிறது. கொஞ்சம் சண்டை போடும் அந்த ஒரு மன பாவத்திலிருந்து விட்டு விட்டு கொஞ்சம் வெளியே வாருங்கள். வாழ்க்கையில அந்த நிதானத்துடன் செல்லக்கூடிய அந்த பக்குவத்தை கொண்டு வாருங்கள். அலுவலகத்துல சூப்பர் ஸ்டாரா இருக்கணும், அதனால காலையில இருந்து நைட் வரைக்கும் வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன், ஓகே சூப்பர். நீங்க வீட்டுல எப்படி இருக்கீங்க? ஒரு இடத்துல ஜெயிக்கிறேன்னு சொல்லிட்டு இன்னொரு இடத்துல தோற்று போகின்றீர்களா? எல்லாமே அந்த சமநிலையில் இருப்பது தானே முழுமையான வெற்றி. அந்த முழுமையான வெற்றி என்பதை என்ன என்பதை புரிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கையில சண்டை எது பார்த்தாலும் சண்டை அப்படிங்கிற அந்த மனோபாவத்தை விட்டு எல்லாவற்றையும் குதூகலமாக பார்க்கும் அந்த ஒரு நோக்கை உங்களுடைய மனதில் கொண்டு வாருங்கள். நீங்க அந்த குறிக்கோளை அடைவதற்கு செல்லும் பாதை இருக்கு இல்லையா, அது வந்து பிளான் பண்ணுங்க. அதுலயும் அந்த நேரத்தை விரயமாக்காமல், எனக்கு மட்டும் இல்ல மற்றவர்களுடைய நேரத்திற்கும் அந்த மதிப்பு கொடுப்பது என்பது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ ரீடர் எப்படி உருவாகுறாங்கன்னா, இது எல்லாவற்றையும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய வாழ்க்கையில் நாம் கொண்டு வரும் பொழுது வாழ்க்கையில் வெற்றி என்பது நம்முடைய கையில் தான் இருக்கிறது என்பது நமக்கு முழுமையாக விளங்கி விடுகிறது. நன்றி மாஸ்டர்.